வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஜாதகம் பார்க்க தூண்டும் கிரகங்கள் எவை? பொதுவாகவே யாரும் ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர்களாகவே போவதில்லை. அதாவது கார்மிக் கண்ட்ரோல் பிளானட் என்று ராகு கேதுவை சொல்வார்கள். இந்த ராகு கேதுக்கள் தான் அவைகள் பரிபாலனம் பண்ணும் பொழுது அவர்களை தூண்டச் செய்து ஒரு ஜாதகத்தை பற்றிய ஒரு நிலைப்பாடை அறிய அவர்களை தூண்டிவிடுகின்றது. ஆக நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட் ஜாதகம் பார்க்க போவதாக இருந்தால் கூட நீங்கள் உடனே கேட்கலாம், என்ன ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கின்றதா போகிறீர்கள் என்று. ஒன்று ராகு கேது தசாபுத்தி நடக்க வேண்டும், அல்லது நடக்கக்கூடிய கிரகம் அந்த நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். ஆக தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் அந்த தசாபுத்தி அந்தரங்களில் நடக்கும். ஒரு பர்சன்ட் அந்த கிரகம் ராகு கேது நட்சத்திரங்களில் நிற்கும் போது அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தால் போக நேரிடலாம். ஏனென்றால் இதை இப்போ நாடி ஜோதிடம் என்று பார்க்கும் பொழுது நாடி ஜோதிடத்திற்கு போனால் அவர்கள் என்ன சொல்வார்கள், நூல் நோக்கம் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது இந்த பாலகன் ஜாதகத்தை ஆய நூல் என்றால் ஜோதிட நூல், இதை பார்க்க வந்தது வயது, அதை சொல்வார்கள் இருபான் ஈர்சூல் ஈர் சார்புல் அப்படி என்று. அதாவது இருபான்னா இருபது, சூழ் என்றால் மூன்று, இரண்டு சூழ் என்றால் ஆறு, ஆக ஈர் இரண்டு, இருபத்தெட்டு வாக்கில் அவர் ஜோதிடம் பார்க்க வருகின்றார் என்று அவர்கள் சொல்வார்கள். இவர்கள் அதை தவறாக நினைத்து விடுகின்றார்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அது முன்பே குறிப்பிடப்பட்டுள்ளது என்று இவர்கள் புரிதலில் ஒரு சிறு பிழை ஏற்பட்டு விடுகின்றது, அவ்வளவுதான். இன்னொருவர் என்ன செய்தார், அவர் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் இந்த ஜோதிட லைனில் இருந்ததனால் ஜாதகம் பார்க்க வருபவர் வந்தபோது ஒரு குறிப்பு எழுதி வைத்திருந்தார், எந்த தசாபுத்தி அந்தரத்தில் அவர்கள் ஜோதிடம் பார்க்க வந்தார்கள் என்று. இப்படி பார்க்கும் பொழுது அந்த வந்த அத்தனை பேருமே சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஆச்சரியமாக இருக்கும், ராகு கேது தசாபுத்தி அந்தரத்தில் தான் வந்திருக்கிறார்கள் அவ்வளோ பேரும். அப்போ எவ்வளவு ஜாதகங்கள். ஆக நம்முடைய ஊழ்வினை பயன் என்ன என்று அறிந்து கொள்வதற்கு தூண்டிவிடுகின்றது, அவ்வளவுதான். ஆக ஜோதிட அறிவு, ஜோதிட ஞானம் பெறுவதற்கு அது ஒரு வழிவகை செய்கின்றது. ஏனென்றால் நாற்பது வருடத்திற்கு முன்பு ஒரு டிவி ஷோவில் ஒரு நியூமராலஜி இது அவங்க சொல்லும்போது, நகை இதெல்லாம் இது பண்ணுறவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு துலாத்தில் ராகி இருந்தது, நான் வாத்தியார் ஆகி விடுவேன் என்று சொன்னேன், ஆனால் கடைசியில் அவர் ஜோசியராக வந்தார் என்று. ஆக இந்த துலாம் ராசி, கும்பராசி, மிதுன ராசிக்கும் ஜோசியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனென்றால் அங்கே குருவும் இருக்கின்றது, ராகுவும் இருக்கின்றது, புதனும் இருக்கின்றது. ஆக குரு தற்சமயம் மிதுனத்தில் இருக்கும் பொழுது துலாத்தை பார்க்கும். அவர் ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் வீட்டில் இருந்ததால் அவர் வீடியோ வெளியிட்டார் இன்னொருவருடன் சேர்ந்து. அவர் என்னவென்றால் அவர் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கும்பத்தில் இருக்கின்றது, ராகு கோச்சாரத்தில் வந்தது. குரு இப்பொழுது மிதுனத்திலிருந்து இந்த ரெண்டு இடங்களையும் பார்க்கின்றது, கும்பம் துலாம். ஆக இருவரும் அந்த ட்ராக்ல ஒருமித்து பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உண்டு பண்ணிவிட்டது, அவ்வளவுதான். ஆக என் எப்போதுமே ராகு கேது தசாபுத்தி அந்தரங்கள் தான் நம்மளை இந்த ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகின்றது. ஆக இதன் சூத்திரம், அதாவது ஜோதிடம், நாம் எப்பொழுது ஜோதிட ஞானத்தை பெறுவோம் என்கிற ஒரு ஜோதிடத்துடன் தொடர்பு உண்டு உண்டு பொண்ணு கொள்கிறோம் என்பதனை குரு கோச்சாரத்தில் வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட பாகை, அதற்கு திரிகோணத்தில் வரும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தருகின்றது. ஆக அதை ஜோதிடம் ஃபார்முலா ஒன், லக்னம் பிளஸ் புதன் மைனஸ் சுக்கிரன். லக்னம் முப்பத்தைந்து, புதன் இரநூத்தி நாற்பத்தி மூன்று டிகிரி மைனஸ் சுக்கிரன் இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று டிகிரி. முப்பத்தைந்து டிகிரியும் இரநூத்தி நாற்பத்தி மூன்று டிகிரியும் கூட்ட இரநூத்தி எழுபத்தி எட்டு வரும். இந்த இரநூத்தி எழுபத்தி எட்டிலிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு சுக்கிரன் பாகையை கழிக்க முடியாது. ஆதலால் முந்நூற்றி அறுபதை கூட்ட அறுநூத்தி முப்பத்தி எட்டு வரும். இந்த மொத்த பாகை அறுநூத்தி முப்பத்தி எட்டில் இருந்து சுக்கிரனின் பாகை இரநூத்தி தொண்ணூற்றி மூன்றை கழிக்க வருவது முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஆக மீனம், இந்த மீன ராசி முன்னூற்றி நாற்பத்தைந்து டிகிரி. அவர் இருபது வயதில் நாடி ஜோதிடத்திற்கு போனார். அப்பொழுது குரு இருபத்தி நான்கு வயதில் குரு ரெண்டாவது சுற்று சுற்றி வந்தது துலாத்தில். அடுத்தது அது விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இருபத்தி ஐந்தாவது வருடம் வரும் பொழுது அவர் நாடி ஜோதிடம் பார்த்தார். அப்பொழுதுதானே மீனத்தை குரு பார்க்க முடியும். ஆக அவருக்கு அந்த மீனராசியை குரு பார்க்கும் பொழுது நாடி ஜோதிடம் சென்றார். அதே இப்பொழுது அவர் சில வீடியோக்களை வெளியிடுகின்றார். ஆக கோச்சாரத்தில் குரு இந்த பாகையில் வரும்போது உங்களுக்கு அந்த ஜோதிட ஞானத்தை தருகின்றது. இன்னும் மற்றும் ஒரு கணக்கு, லக்னம் பிளஸ் புதன் மைனஸ் யுரானஸ். லக்னம் முப்பத்தைந்து டிகிரி, புதன் இருநூத்தி நாற்பத்தி மூன்று டிகிரி, யுரானஸ் நூற்றி ஏழு டிகிரி. முப்பத்தைந்துடன் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை கூட்ட இருநூத்தி எழுபத்தி எட்டு, அதில் யுரானஸ் பாகை நூற்றி ஏழை கழிக்க நூற்றி எழுபத்தி ஒன்று. குரு மிதுனம் வந்தபோது மிதுன ராசியில் வரும்பொழுது, ஆக அவர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குரு தற்சமயம் மிதுனத்தில் இருக்கின்றது. அதனால் அவர் அந்த புக் ஒரு இது publish material, astrology material publish பண்ணுறாங்க. ஆக இது அவர்கள் முன்னோர்கள் நமது நாடில் சொல்லி வைத்தது பொய்க்கவில்லை. நாடி ஜோதிடத்தில் சுகர் நாடியில் சிறுகிரந்தம் இயற்றுவான் என்பார்கள். ஏனெனில் சரராசி குறைவானது. இதே சிரமாக இருந்தால் மீடியம், இதே உபயோகமாக இருந்தால் அதிக பெரிய பெரிய புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி மூணுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது மூன்றாம் பாவத்துடன் எந்த வகையிலாவது தொடர்பு கொள்ளும்போது பப்ளிசிட்டியை உண்டு பண்ணி விட்டுரும். மூணு ஒன்பது நமது ஜாதகத்தில் நாம் வெதர் your ஒரு லெட்டர் பப்ளி பப்ளிசிட்டி கல்யாணமானாலும் பத்திரிக்கை பப்ளிசிட்டி ஆகுது. அதே மாதிரி அந்த ஒரு பிரசுரம் என்ற நிலையை இந்த மூன்று ஒன்பது உள்ள ஒரு கட்டத்தில் உள்ள கிரகங்கள் அதை அவர்களுக்கு அளித்து விடுகின்றது. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.